ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இயற்கையான முறையில் இளநரையை போக்கக்கூடிய ஹேர் டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி சில பொதுவான விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நிறைய பேருக்கு சின்ன வயசுல ஹேர் வந்து ரொம்ப ஒயிட் ஹேர்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்துருது. அதை நம்ம மறைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய கெமிக்கல்ஸை வாங்கி கடையில் யூஸ் பண்ணுறோம். அதனால் அதனுடைய பின் விளைவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு தலைவலி, தலை சுத்தல், கண்ணெரிச்சல் அந்த மாதிரி சைடாக மைல்டாக வர்றதை விட நிறைய பேர் அதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது தலையில் கேன்சர் கூட வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடணும். இயற்கையான முறையில் நம்மளுடைய இளநரையை நம்ம போக்கி நம்மளுடைய முடியை கருமையாக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா பஞ்சாரஸ் நேச்சுரல் எண்ணெய். 5 வகையான மூலிகைகளை கொண்டு உருவாக்கிய இந்த பவுடர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து இயற்கையாகவே முடியை கருமையாக்கி தரக்கூடிய நீலி அவரி பொடி தாங்க. இது ரெண்டுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் டைரெக்டாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பொருள் என்னென்னா வீட்டில் சாதம் வடித்த கஞ்சி இருக்குது இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சி வந்து என்னுடைய யூசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியை வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவும் பளபளவாகவும் வச்சுருக்கும். நம்மளுடைய முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்து கலந்துக்கலாம். பிளாக் கோலும் இதில் நான் கடைசி ஆட் பண்ண போகிறேன். எதுக்குன்னா இள நரையை நல்லா கருமையாக்கி தர்றதுக்கு இந்த பவுடர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிளாக் ஹோல் என்ன அப்படின்னு தெரியாதவங்க இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த வீடியோவில் பார்த்து
தெரிஞ்சுக்கோங்க. இந்த 4 பொருட்களையும் நல்லா கையாலேயே நம்ம கலந்து ஹேர் டையை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க இயற்கையான பொருட்கள் அப்படின்றதுனால நம்மளுடைய கைகளுக்கும் தலைக்கும் ஸ்கின்னுக்கும் எந்தவித பாதிப்புமே இது வந்து ஏற்படுத்தாதுங்க.
எப்பெல்லாம் தலைக்கு குளிக்கிறோமோ அப்போவெல்லாம் இந்த டையை வந்து நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் பிஃபோராக நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுட்டு ஒரு ஷீக்காக போட்டு குளிச்சிட்டிங்கன்னா இயற்கையாகவே உங்கள் முடி நல்லா கருகருன்னு பளபளப்பாக இருக்குங்க. ஓகே, இப்போ ஹேர் டை வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம டைரெக்டாக தலையில் இதை அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த வெள்ளை முடி இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல நல்லா அழுத்தி ஒரு 2-3 டைம் வந்து நம்ம நிறைய போட்டு போட்டு நல்லா மசாஜ் பண்ணி விடணும். நான் ஒரு டைம் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஐயோ ரிசல்ட்டே நல்லா இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நீங்கள் அடிக்கடி ஒரு வீக்லி 3 டைம்ஸ் இதை நீங்கள் எப்போல்லாம் தலை குளிக்கிறீங்களோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நேச்சுரலாகவே சூப்பராக இருக்கும் உங்களுடைய முடி. இப்போ நல்லா தலைக்கு நான் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுட்டு தலை குளிச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஹலோ நண்பர்களே, இப்போ பாருங்க நான் நல்லா தலை குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என்னுடைய ஹேர் வந்து ரொம்ப நேச்சுரலாகவே எவ்வளோ பிளாக்காக இருக்குது அப்படின்றத நீங்களே கண் கூட பார்க்கலாம். இந்த இயற்கையான ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராது. முடி வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப் வந்து சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் ஆகும். இங்கே பாருங்கள், நான் வந்து தலை வந்து உங்களுக்கு முன்னாடி லைவாக வந்து தலை முடியை வந்து வாரி காட்டுறேன். நான் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால ஹேர் ஃபால் இருந்தால் எனக்கு வந்து நிறைய முடி கொட்டும் இல்லைங்களா. இங்கே பாருங்கள்,
எனக்கு வந்து முடி கொட்டவே இல்லை. நிறைய முடி கொட்டுறவங்க கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் ஃபால் கூட கண்ட்ரோல் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு மாதிரி இந்த மாதிரி வீடியோ பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், அந்த மாதிரி பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள். ஏதோ ஒன்று பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் நிறைய எங்கள் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். Okay friends, bye.